வைரமுத்துவின் மூன்றாம் உலகப் போர். போன அத்தியாயத்தில் ஊர் கிணறு சிவப்பு நீராக மாறியிருந்ததன் காரணம் என்ன? வாருங்கள், அடுத்த அத்தியாயத்தில் அதை அறிவோம். அத்தியாயம் 2. ஒரு கதை சொல்லுவாக ஊர்ல. எமலோகம் இருக்கே எமலோகம், அங்க பாவ புண்ணிய கணக்கு பாப்பாங்களாம். பாவம் பண்ணின ஆளுக இடப்பக்கம் நிப்பாகலாம், புண்ணியம் பண்ணின ஆளுக வலப்பக்கம் நிப்பாகலாம். புண்ணியம் செஞ்சவக சொர்க்கத்துக்கு போங்கன்னு அனுப்பிச்சிடுவாங்களாம். ஊர்வசி ரம்பையெல்லாம் வருவாகலாம் ஒத்தாசைக்கு. பாவம் செஞ்ச ஆளுக யமதர்மன் ஆளுக ரெண்டு கையும் பிடிச்சு வாங்கய்யா வாங்கன்னு கூட்டிட்டு போய் கொதிக்கிற எண்ணெய் கொப்பரையில வீசுவாகலாம். பாம்பு புத்துக்குள்ள படுக்க போடுவாகலாம். எரியிற தீயில தலைகீழா கட்டி தொங்க விடுவாகலாம். இப்படி யமதர்மன் நல்லாட்சி நடத்தி வந்த காலகட்டத்தில் ஒரு நாள் பெருங்கூத்தாகி போச்சாம் எமலோகத்துல. அந்த வருஷம் ஏடு போட்டு பார்த்ததுல புண்ணியம் பண்ணினவக 7-8 பேர்தானா. பாவம் பண்ணினவக பட்டியல் எடுத்து பார்த்தா அது போகுதாம் லட்சக்கணக்குல. யமதருமருக்கு தலை சுத்துது, கூடவே கிரீடமும் சேர்ந்து சுத்துது. கொப்பரை கட்டுப்படியாகுமா எண்ணெய் விற்கிற விலையில? அத்தனை பாம்புகளுக்கு எங்க போறது? நாகலோகத்துல வேற 4 மாசமா பாலுக்கு விலை கூட சொல்லி பசுமாடுக வேலை நிறுத்தமாம். புத்திக்கு ஒன்னும் எட்டல. யார யோசனை கேட்கறது? சிவபெருமான கேட்கலான்னா மார்க்கண்டேயன் விவகாரத்துல ஏற்பட்ட மனத்தாங்கல் இன்னும் தீரல. விஷ்ணுவை போய் கேட்டு வரலாம்னா நம்ம எருமைக்கு பாற்கடல் நீந்தி பழக்கம் இல்லை. பிரம்மாவை போய் கேட்கலாம்னா அந்த ஆளு எந்த மூஞ்சிய எங்க வச்சிருப்பார்னே தெரிய மாட்டேங்குது. ஒன்னும் புடிபடல யமதர்மருக்கு. பாசக்கயித்துல அவரா முடிச்சு போட்டு அவரா அவுத்துக்கிட்டு இருக்காரு ரொம்ப நேரமா. திடீர்னு தம்புராவோட ஒரு பாட்டு கேக்குது. நிமிர்ந்து பார்த்தா வைகுண்டத்துல வடை சாப்பிட்டுட்டு கைலாசத்திற்கு காப்பி சாப்பிட போய்கிட்டு இருக்காரு நாரதரு. வாயா வாயான்னு யமதர்மர் கூப்பிட வந்தாரு நாரதரு. எனக்கு ஒரு பிரச்சனை இழுத்தாரு எருமக்காரரு. என்ன, கள்ளக்கணக்கு எழுதி காசு சம்பாரிச்சு இந்திரலோக வங்கியில போட்டு ஏமாத்துறானா சித்திரகுப்தன்? அட அது இல்ல நாரதரே, பாவக்கணக்கு பண்ணினவக எண்ணிக்கை கூடி போச்சு, இடமில்ல நரகத்துல, என்ன பண்றன்னு யோசிக்கிறேன். அட நீ ஒண்ணு, இவுகளை நரகத்துல தள்ளணும் அவ்வளவுதானே. நான் பறந்து பறந்து பார்த்த அளவுல பூலோகத்துல இந்தியா இந்தியான்னு ஒரு தேசம் இருக்கு. அவங்கள பூரா அங்க விவசாயம் பண்ண அனுப்பி வச்சிங்கன்னு வச்சுக்குங்க, வேலை முடிஞ்சுது.
ஆஹா, உம்மை கட்டி தழுவணும் போல இருக்கு என்று எந்திச்சாரு யமதர்மரு. தம்புராவை தவற விட்டுட்டு ஓடி ஒளிஞ்சு போனாரு நாரதரு. நாரதர் சொன்ன யோசனைப்படி இந்தியாவில் விவசாயம் பண்ண நரகத்துல இருந்து அன்னைக்கு அனுப்பி வைக்க ஆரம்பிச்சது இன்னைக்கு வரைக்கும் நின்ன பாடில்ல. ஏற்கனவே மழை இல்லை, தண்ணி இல்லை, உழுக மாடில்ல, ஒண்ட நிழல் இல்லை, வயிற்றுல ஈரத்துணியை கட்டி படுத்திருக்கான் விவசாயி. இந்த லட்சணத்துல கிணத்து தண்ணி ரத்தமா ஒழுகுதுன்னா வகுத்துல தீப்பிடிக்குமா பிடிக்காதா? கருத்தமாயி கிணத்துல ரத்தம்னு செய்தி கேட்டதும் எல்லோரும் அவுகவுக கிணத்தை எட்டி எட்டி பார்த்திருக்காக. யாத்தே எங்கிணத்துலையும் ரத்தம் நெஞ்சில் அடிச்சு ஓடி வந்தா ஒத்த வீட்டு மூலி. ஆமாப்பா, எங்கிணத்துலையும் சிகப்பா உழுகுதப்பா, கட்டாப்பு வழியா கத்தி வாராரு கெடா வீரர். கருத்தமாயி கிணத்தை சுத்தி ஹே ஹேன்னு கூடிருச்சு கூட்டம். எல்லாரும் எட்டி எட்டி பாக்குறாக கிணத்துக்குள்ள. கிணறு பழைய கிணறு, சுத்தி முள்ளு மண்டி கிடக்கிற மொட்டை கிணறு. தென்மேற்கு மூலையில மொத்தம் 3 ஊத்து. அதுல ஒண்ணு எப்பவும் காசு கேட்டு கண்ணை கசக்கிற சவள புள்ள மாதிரி தண்ணி வந்தும் வராம ஒழுகிக்கிட்டு இருக்கும். கடன் கேட்டு போனா சில கஞ்ச பயலுக சலசலன்னு பேசிக்கிட்டே இருந்துட்டு கடைசியில கைய விரிச்சிருவாருங்க. அந்த மாதிரி ரெண்டாம் ஊத்து சத்தம் மட்டும் வரும், சலவை வராது. மூணாவது ஊத்து இருக்கே, பொட்டச்சிக்கு பிறந்த வீட்டு சீதனம் மாதிரி செழிப்பான காலத்துல மூட்டை மூட்டையா வரும். பஞ்ச காலத்துல பையிலையாவது வந்து சேரும், வராம இருக்காது. இப்ப 3 மொழுகுது செக்கச்சவேர்னு. அழிய போகுதா உலகம்? அறிகுறி காட்டுகிறாளா ஆத்தா பூமாதேவி? பட்டாளம்மன் கோயில் மரத்துல இடி விழுந்தப்பவே சொன்னேன் சாமி குத்தமாக போகுதுன்னு. ஆயிருச்சா இல்லையா? இனி விவசாயம் பண்ணி விளங்கிரும். விளைச்சல் இருந்தா விலை இருக்காது, விலை இருந்தா விளைச்சல் இருக்காது, காசு இருந்தால் ஆள் கிடைக்காது, ஆள் கிடைச்சா காசு இருக்காது, கரண்ட் இருந்தா தண்ணி இருக்காது, தண்ணி இருந்தா கரண்ட் இருக்காது. இந்த லட்சணத்துல கிணறு வேற ரத்த கண்ணீர் வடிச்சா எந்த கோயில்ல போய் சூடம் காமிக்கிறது? இடைஞ்சல் மேல இடைஞ்சலாகி போச்சேப்பா கலப்ப புடிச்சவன் பொழப்பு. ஆளாளுக்கு ஒன்னு சொல்ல அது வரைக்கும் பொறுமையாயிருந்த கருத்தமாயி பொசுக்குன்னு கோபிச்சுட்டாரு. ஏலே கிழிஞ்ச வாயா, இடைஞ்சல் இல்லாத பொழப்பு எங்க இருக்கு? சும்மா பழத்தை உரிச்சு வாய்க்குள்ள வச்சுட்டு போயிருமாக்கும் கடவுள். தேனை எங்க கொண்டு வச்சிருக்கு தேனி? இடைஞ்சல்ல தான். தங்கத்தை எங்க வச்சிருக்கு பூமி? இடைஞ்சல்ல தான். ஆம்பளை பொம்பளை சுகத்தை எங்க வச்சிருக்கான் ஈசன்? இடைஞ்சல்ல தான். ஆணியா புறந்துட்டான், அடிபடாமல் தப்பிக்கவா முடியும்? பலிச்ச அளவுக்கு பாப்பம் அப்பா. அதட்டி ஆறுதல் சொன்னவர், ஏலே சின்ன பாண்டி இறங்கடா கிணத்துலன்னு பெருஞ்சத்தம் போட்டார். கிணத்து மேட்டு பூவரச மரத்துல ஒரு கைத்த கட்டி சரசரன்னு இறங்கிட்டான் சின்ன பாண்டி.
கால் ரெண்டையும் மோட்டார் பைப்புக்கு மேல கவட்டை போட்டு பின்னிக்கிட்டு ஒரு கையில கைத்த புடிச்சு மறு கையில புடிச்சு பார்த்தான் ஊத்து தண்ணிய. பிசி பிசின்னு இருந்துச்சு. ஆனா ஒட்டல கையில. லேசா மோந்து பார்த்தான். சீ, கெட்ட வாடை வீசுதே. காஞ்சும் காயாத ஈர துணிய பொட்டிக்கு அடியில மடிச்சு வச்சிருந்து 7-8 நாள் கழிச்சு பிரிச்சு பார்த்தா குப்புன்னு ஒரு வாடை வந்து குமட்டுமே, அப்படி வீசுது. இது ரத்தம் இல்ல, வேற என்னான்னு தெரியலையே. பாம்பு மாதிரி வாய்க்கு வெளியே நாக்க நீட்டி நுனி நாக்குல 2 சொட்டு விட்டு பார்த்தான். ஒரு ருசியும் தெரியாம மத மதன்னு ஆகி போச்சு நாக்கு. உள்ளங்கையில புடிச்சு தண்ணிய ஒழுக விட்டு பார்த்தா சிவீர்னு சிவப்பு நிறம் மட்டும் ஒட்டி நிக்குது உள்ளங்கையில. அதையே கொஞ்ச நேரம் உத்து பார்த்தவனுக்கு பொட்டுன்னு பொறி தட்டி போச்சு நெத்தியில. கிணத்துல விழுந்த அணிலு தட தடன்னு தவ்வி தரைக்கு வார மாதிரி மேலே வந்துட்டான். ஏலே ஐயன் சின்ன பாண்டி, என்னடா ஆச்சு? இங்கேயே இருங்க, இந்தா வந்துடுறேன். தோட்டத்துக்கு தெம்பக்கம் ஊரை ஒட்டி கழுவி தண்ணி வாய்க்கா ஒன்று ஓடுது காலங்காலமா. தக்காளி செடியை மிதிச்சிட்டு வரப்போறமா நட்டு வச்சிருந்த ஆமணக்கம் குட்டிகளை ஒடிச்சிட்டு ஓடறான் பைய தலை தெறிக்க கழிவு வாய்க்கா பக்கமா. மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க 5 நிமிஷத்துல திரும்பி வந்தான். தெரிஞ்சு போச்சப்பா, தெரிஞ்சு போச்சு. கிணத்தடியில கூடி நிக்கிற ஒரு அறுப்பாளு கூட்டமும் அவன் மூஞ்சியவே ஆன்னு பாத்துக்கிட்டு நிக்குது. கிணத்துல வடிகிறது ரத்தமும் இல்ல, சாமி குத்தமும் இல்ல. கரட்டுல மில்லு கட்டி இருக்காக எல்லாம் மில்லு அவங்க சாய தண்ணிய கழிவு வாய்க்க வழியா கடத்திக்கிட்டு இருக்காக. அந்த கழிவு தண்ணி தான் கசிஞ்சு கசிஞ்சு நம்ம கிணத்துக்குள்ள செந்தண்ணியா இறங்குது. சரியா போச்சு. அந்த சிவப்பு தண்ணியத்தான் நான் ரத்தம் நினைச்சிட்டேன் போலிருக்கு. ஓங்கி இழுத்து ஒரு பெருமூச்சு விட்டா ஒத்த வீட்டு மூலி. நல்ல வேளை கிணறு வீட்டுக்கு விலக்காகி போச்சுன்னு சொல்லாம போனியே. அவ காதுக்குள்ள சொல்லி பொக்க வாய்க்குள்ள அவளா சிரிச்சுக்கிட்டா வெத்தலை கிழவி. ஏப்பா சின்ன பாண்டி, இதை இப்படியே விட்டா பெரிய பாதிப்பாகி போகுமே இல்லையா? ஆகும். முதல்ல தண்ணி தண்ணியா இருக்காது, அப்புறம் நிலம் நிலமா இருக்காது. கசமுச கசமுசன்னு பேசுது கூட்டம். இது என்னப்பா இது, நினப்புல மண்ணு விழுந்துருச்சே. மில்லு வந்தா குடிக்க கஞ்சி கிடைக்கும்னு சொன்னாக, இப்ப குடிக்க தண்ணி கிடைக்காது போல இருக்கே. எப்பா, நமக்கு ரெண்டே சாமி, மேல ஆகாயம் கீழே பூமி. ஒன்னு தண்ணி ஒன்னு மண்ணு. ரெண்டு சாமிக்கு மோசம் வந்துருச்சுன்னா ஊர்ல குடியிருக்க முடியுமா? இது அரச மரத்துல கூடி பஞ்சாயத்துல பேசுற விஷயம் இல்லப்பா. பாம்பு குட்டியா இருக்கிறப்பவே சொல்லணுமா இல்லையா? வாங்கப்பா, மொத்தமா மில்லுக்கு போய் மல்லு கட்டுவோம். ஏ, எதுக்கு கிழமை நாலு கெடுன்னு இருக்கப்பா, முதல்ல பஞ்சாயத்து மூலமா சொல்லி அனுப்புவோம். ஐயா, பூமி பிறந்த நாள்ல இருந்து எங்க ஊர்ல மாடு கண்ணு செத்திருக்கு, மரம் மட்டை செத்திருக்கு, மனுஷன் செத்திருக்கான். ஆனா மண்ணையும் தண்ணியையும் மட்டும் நாங்க சாக விட்டதில்ல.
கொன்னு புடாதீங்க சாமின்னு கும்பிட்டு கேட்டு பார்ப்போம். கேட்டா பாப்போம், இல்லைன்னா கடப்பாறை பிடிச்ச கைக்கு கத்தி பிடிக்கவா தெரியாது. போங்கய்யா போங்க, போயிட்டு வாங்க. கருத்தமாயி கையெடுத்து கும்பிடவும் கசகசன்னு பேசிக்கிட்டே கலைஞ்சு போனாக ஆளுக. அது வரைக்கும் அங்க கூடாரம் கட்டி உக்காந்திருந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு போச்சு. சலசல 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 கிணத்துக்குள்ள செந்தண்ணி விழுகிற சத்தம் மட்டும் கெட்டியா கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. கலைஞ்சு போன கூட்டத்துல மூஞ்சி தெரியாத ஒரு குரல் சொல்லிட்டு போச்சு. என்ன இருந்தாலும் படிச்சவன் படிச்சவன் தானப்பா. ஏய் தக்குரிகளா, இதான் விவரம்னு கணக்கா கண்டுபிடிச்சு சொல்லிட்டான்ல சின்னபாண்டி. கருத்தான பயலை பெத்திருக்காரப்பா கருத்தமாயி. காது குளிர்ந்து போனாரு கருத்தமாயி. ஆள்காட்டி விரல அணவு கொடுத்து எடப்பக்கமாவும் வலப்பக்கமாவும் மீசிய 2-3 நீவு நீவி தலையில கட்டியிருந்த உருமாலை அவுத்து ஒரு ஒதறு உதறி தோள்ல மாலையா போட்டுக்கிட்டாரு மாப்பிள்ள மாதிரி. படிச்ச மக்க பெருமைய படிக்காதவன் கொண்டாடுற மாதிரி படிச்சவன் கொண்டாடுறதில்ல. ஒரு பரீட்சை எழுதிட்டு லீவுக்கு வந்திருக்க மகனை தடவி தடவி பார்க்கிறாரு தகப்பன். மூஞ்சி அவர் மூஞ்சி, நிறம் அவங்க அம்மா நிறம், மா நிறம். படிச்ச பளபளப்பு லேசா படந்து நிக்குது தேகத்துல. முண்டா பனியன் போட்டு அவன் தோளை வச்ச கண்ணு மாறாம பார்த்து பார்த்து பூரிச்சு போறாரு. 5-6 பால் மாடு வச்சிருந்த அந்த காலத்துல எங்காத்தா தயிர் கடையிறப்ப சும்மா விறு விறுன்னு திரண்டு வருமில்ல வெண்ண, அப்படி இல்ல 2 தோளும் திரண்டு நிக்குது என் புள்ளைக்கு. ஐப்பசி கார்த்திகையில அருகம்புல்லு தளவு எடுக்கிற மாதிரி படந்து வருதையா என் புள்ளைக்கு மீச. கல்லுல செதுக்கி வைப்பாங்கள சிலக்காரங்க, அப்படி ஒரு மூக்கு நான் பெத்த புள்ளைக்கு. என்ன ஒண்ணு, கண்ணு கொஞ்சம் சின்னது. ஆனா பய முழியில ஒரு ஒளி இருக்கே, வேட்டைக்கு போகையில லைட் அடிச்சா கண்ணு மின்னி நிக்குமா இல்லையா காட்டு மொச, அப்படி ஒரு பளபளப்பு இந்த பாவி பைய மகனுக்கு. கைலி வேட்டி கட்டி நின்னாலும் களையத்தான் இருக்கான் பைய. மகனையே குறுகுறுன்னு பார்த்த கருத்தமாயி கண்ணுல விறுவிறுன்னு கண்ணீர் ஊறிடுது. ஏ என்னப்பா இது, ஏன் கண்ணு கலங்குது? கிட்ட வந்து அப்பன் கை ரெண்டையும் கெட்டியா பிடிச்சான் சின்னப்பாண்டி. சுக்காம் பாறை மாதிரி சொரசொரன்னு இருந்துச்சு கருத்தமாயி கையே. ஐயா ராசா சின்னவனே, பெருமையா இருக்குடா, என் பேரை காப்பாத்திருவாடா. எத்தனையோ மேடு பள்ளம் தாண்டிட்டேன், பார்க்காத இடத்தையும் பார்த்துட்டு வந்துட்டேன். மற்றவர்களுக்கு பாடுபட்டு பாடுபட்டே உடம்பு அத்து போச்சு, உசுறு இத்து போச்சுடா பாண்டி. நான் இன்னமும் நம்புறது உன்னையும் இந்த மண்ணையும் தாண்டா மகனே.
கீழே குனிஞ்சாரு. செக்கச்செவேர்னு கிடந்துச்சு ஒரு செம்மண் உருண்டை. உள்ளங்கையில வச்சு ஒரு நசுக்கு நசுக்கினாரு. அது பொல பொலன்னு உதிர்ந்துச்சு பொடி பொடியா. உதிர்ந்த மண்ணை பூமியில ஒழுக விட்டுக்கிட்டே சொல்றாரு, இந்த மண்ணு தாண்டா எங்க அப்பனுக்கும் உங்க அப்பனுக்கும் கஞ்சி ஊத்தினது இந்த மண்ணு தாண்டா. உங்க ஆத்தாங்கிற ஒரு பொம்பளைய இந்த வெறும்பையில நம்பி வர வச்சதும் இந்த மண்ணு தாண்டா. உங்க அண்ணனை படிக்க வச்சதும் கல்யாணம் பண்ணினதும் உன் தங்கச்சிய கரை சேர்த்ததும் இப்ப உன்னைய நாலு எழுத்து படிக்க வைக்கிறதும் இதே மண்ணு தாண்டா. இது பரம்பரை பூமிதான். ஆனா பத்திரம் நம்ம கையில இல்லடா மகனே. அதை மட்டும் மீட்டு கொடுத்துருடா. என் உள்கூட்டுல கிடந்து துடிக்கிறது ஒரு ஆசைதாண்டா. மகன் தோள்ல கை வச்சாரு, ஆசையா அழுத்தினாரு. அவர் சொல்ல வாயெடுக்கு முன்ன காடு வெளி கிளிய கத்துறா சிட்டம்மா. ஏல சின்ன பாண்டி, தக்காளிக்கு புகை போட்ட சட்டி ஆறி அமர்ந்து அனாதையா கிடக்குடா. வேலைய விட்டுட்டு வெட்டி பேச்சு வேணான்னு சொல்லிப்புடு. ஆத்தா பக்கம் திரும்பி இந்தா வந்துடுறோம்னு கத்தி சொன்னவன் தணிஞ்ச குரல்ல அப்பனை பார்த்து கேட்கிறான், என்னமோ ஆசைன்னியே, அது சொல்லப்பா. வா சொல்றேன். கிணத்துக்கு நேர வடகிழக்கா நடந்து ஈசானி மூளைக்கு வந்தாரு. எல்ல முடியிற இடத்துல நின்னாரு. அங்க 2 தேக்க மரமும் ஒரே ஒரு புங்க மரமும் ஒரே வரிசையில பசபசன்னு வளர்ந்து நிக்குது. சந்தனம் பூசி பொட்டு வச்சிருக்காரு ஒரு தேக்க மரத்துக்கு. சந்தனம் குங்குமத்தோட ஒரு சுத்து பூவும் கட்டி விட்டிருக்கிறாரு மத்த 2 மரத்துக்கும். 3 மரத்தையும் தொட்டு தொட்டு பார்த்தாரு. கட்டி பிடிச்சாரு. கண்ணு கலங்கினாரு. மகனே சின்ன பாண்டி, இப்ப சொல்றேன்டா என் ஆசைய. நான் சொந்த வீட்டுல சாகணும். என்னைய இந்த சொந்த மண்ணில புதைக்கணும். இந்த ஆசைய உங்ககிட்ட மட்டும் சொல்லப்பா. நம்ம வம்சத்தையே வச்சு சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த மரம் மூணும் மரம் இல்லடா மகனே. இந்த 2 தேக்கு மரமும் உன் தாத்தனும் உன் பாட்டியும், இந்த புங்க மரம் இருக்கே இது என் தங்கச்சி உன் ஐத்தடா. சொல்லி முடிக்கு முன்ன சொல்லொடைஞ்சு போனாரு. சும்மா கட்டி ஏறுது கண்ணீர். அடிச்ச காத்துல அந்த 3 மரங்களும் ஒரு ஆட்டம் ஆடி ஹோன்னு பெருங்குரல் எடுத்து பேசுதுக. 3 மரமும் சேர்ந்து ஒரே கதை சொல்லுதுக. அது ஒரு பெருங்கொண்ட கதை.